Welcome to my YouTube channel Shiva Mystery.
Thiruchitrambalam. Om Saravanabhava. பழனி மலையில் கந்த சஷ்டி விழாவின் போது முருகப்பெருமானுக்கு நடைபெற்ற அபிஷேக ஆராதனை காட்சிகளும் மரகதலிங்கத்துக்கு நடைபெற்ற அபிஷேக காட்சிகளையும் நாம் கண்டுகளித்து இறைவனின் திருவருளை பெறுவோமாக. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா. வேல் முருகா வா வா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா சண்முகா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா. கைலாசபதே மகாதேவ சம்போ, மகாதேவ சம்போ, மகாதேவ சம்போ, மகாதேவ சம்போ, மகாதேவ சம்போ.
இந்த வீடியோ தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் Shiva Mystery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.